வந்து யுத்தத்திற்கு முன்பிருந்த கலைகளினுடைய வளர்ச்சியும் இப்ப இருக்கின்ற கலைகளினுடைய வளர்ச்சி படிமுறைகள் எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
உள்நாட்டு யுத்தம், அதுக்கு முதல் உள்நாட்டு யுத்தத்தை நாங்கள் ஒரு எடுக்கோளாக எடுத்துக்கொண்டு அதுக்கு முன்னர் கலை எப்படி வளர்ச்சி அடைஞ்சது, அதுக்கு பிறகு எப்படி கலை வளர்ச்சி அடையுதுன்னா ஒவ்வொரு கலைஞர்களும் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றதில் தான் கலை வளர்ச்சி இருக்குது.
கண்டிப்பா
அந்த நாட்டு அரச கட்டமைப்புகளோ அல்லது நிர்வாக கட்டமைப்புகளோ கலைகளை வளர்க்க போகிறது அல்ல. அங்கே அந்த கட்டமைப்புகள் வந்து ஒவ்வொரு மனிதர்களோட பொருளாதாரத்தை வளர்த்தெடுத்து அந்த மனிதர்களுக்குள்ள இருக்கிற மனம் அமைதி அடைந்து ஆறுதல் அடைந்து அது கலையை சுவைக்கக்கூடிய அளவுக்கு மாறினால் கலைஞன் நிம்மதியாவான், கலை வெளிப்படும், கலை வளர்ச்சி அடையும். யுத்தத்துக்கு முன் யுத்தம் சார்ந்த வெளிப்பாடுகள் தான் முன்னுரிமை அளிக்கப்பட்டது. யுத்தத்துக்கு பிறகு அவரவர் தாங்கள் தாங்கள் வளர்ந்து கொள்ளலாம், அவ்வளவுதான். ஆக யுத்தத்துக்கு முதல் யுத்தத்துக்கு பின் கலை வளர்ச்சிகள் என்ற இந்த ஆய்வு பார்க்க, உதாரணமாக பல்கலைக்கழகங்களாக இருந்தாலும் சரி அல்லது பத்திரிகை ஊடகங்களாக இருந்தாலும் சரி, கலை வளர்ச்சி என்ற வரைக்குள்ள கலை இப்போதைக்கு எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றதான் பார்க்கப்படுவதை ஒழிய கலைஞன் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறான்ன்றது யாருமே பார்த்தது.
கண்டிப்பா அது இப்ப இந்த உலகத்துல வந்து அது வந்து பார்க்கிறது வந்து ஒரு குறைவாக இருக்கிறன்றதை சொல்லலாம்.
கலை வளர்ச்சி கலைஞன்ற ஆறுதல்ல இருக்குது.
கண்டிப்பா
ஆகவே கலை யுத்தத்துக்கு முன்னுக்கு யுத்தம் சார்ந்த வளர்ச்சி, யுத்தத்துக்கு தேவையை ஈடு செய்கிற மாதிரி எந்த கலைஞன் யுத்தம் சார்ந்த தன்னுடைய வெளிப்பாடுகளை கொண்டு வரானோ அந்த கலைஞன் அந்த காலத்துல வளர்ச்சி அடைஞ்சவனாக கருதப்பட்டான். ஏனென்றால் அவனுக்கு ஊட்டமளிக்கப்பட்டது. யுத்தத்துக்கு பின் அரச நிர்வாகங்கள் சார்ந்த தேவைகளை அல்லது பிராந்தியம் சார்ந்த தேவைகளை யார் எந்தெந்த கலைஞன் பூர்த்தி செய்கிறானோ அவன் ஊட்டமளிக்கப்படுகிறான் அந்தந்த துறை சார்ந்த ஆக்களால். ஆகவே கலைஞன் வளர்ச்சி, கலை வளர்ச்சி அடைகிறதாக இருக்கும். சாதாரணமாக ஒரு உதாரணம், ஒவ்வொரு கலைஞனும் கஷ்டப்பட்டவனாக தான் இருக்கிறான்.
கண்டிப்பா.
கலையை பயன்படுத்தி வசதியாக வந்து தன்னுடைய வாழ்க்கையை புடம் போட்டவனாக.